கனடா முழுவதும் மக்களை குறிவைத்து நடத்தப்படும் வங்கி புலனாய்வாளர் மோசடிகள் அதிகரித்து வருவதாக கனேடிய மோசடி எதிர்ப்பு மையம் எச்சரித்துள்ளது. பாதிக்கப்பட்டவரின் வங்கிக் கணக்கு ஹேக் செய்யப்பட்டதாக கூறும் மோசடி செய்பவர்கள் வங்கிகள், போலீசார், அமேசான் அல்லது கடன் நிறுவனங்களிலிருந்து வந்தவர்கள் போல தங்களை காட்டிக்கொள்கின்றனர். அவர்கள் பெரும்பாலும் போலியான தொலைபேசி எண்களை பயன்படுத்துகிறார்கள். பல சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கணக்கில் மோசடி பரிவர்த்தனைகள் நடந்திருப்பதாக கூறி தானியங்கி அழைப்புகளை பெறுகிறார்கள். இதன் பின்னர் பாதிக்கப்பட்டவரின் கணனியை தொலைவில் இருந்து அணுக அல்லது போலி விசாரணையின் ஒரு பகுதியாக பணத்தை மாற்றுமாறு மோசடி செய்பவர்கள் கேட்கிறார்கள். சிலர் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பு குறியீடுகளை பகிர்ந்து கொள்ள வற்புறுத்துகிறார்கள். இதனால் ஏமாற்றுபவர்களின் வங்கி கணக்குகளின் முழு அணுகலை மோசடிக்காரர்கள் பெற்றுக் கொள்கின்றனர். இதேவேளை சிலர் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை சேகரிக்க பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு வருகிறார்கள். உண்மையான வங்கிகளோ அல்லது போலீசாரோ உங்களை ஒருபோதும் அச்சுறுத்த மாட்டார்கள். அத்துடன் அவர்கள் தொலைவில் இருந்து அணுகலை பகிருமாறு கேட்க மாட்டார்கள். மேலும் உங்கள் அட்டைகளை ஒப்படைக்குமாறும் உண்மையான வங்கிகள் கேட்காது. உங்கள் கணக்கை பாதுகாக்க பணத்தை மாற்றவும் அவர்கள் ஒருபோதும் கூற மாட்டார்கள். உங்களுக்கு சந்தேகத்திற்கிடமான அழைப்பு வந்தால் தொலைபேசி இணைப்பை துண்டித்து அதன் பிறகு உங்கள் டெபிட் கார்டில் உள்ள அதிகாரப்பூர்வ எண்ணை பயன்படுத்தி உங்கள் வங்கியை அழைக்கவும். அத்துடன் மோசடிக்காரர்களால் குறிவைக்கப்படும் நபர் ஒருவர் போலீசாரை நாடவும் முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.